நீலகிரி மாவட்டம் உதகை, கூடலூர், கோத்தகிரி, குந்தா உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த இருபத்தைந்தாம் தேதி முதல் ஐந்து நாட்கள் தொடர்ந்து பலத்த காற்றுடன் கூடிய அதிமிக கனமழை பெய்தது. இந்த மழையின் காரணமாக பல்வேறு பகுதிகளில் மரங்கள் முறிந்து விழுந்தும் மண் சரிவுகள் ஏற்பட்டும் பல பாதிப்புகள் ஏற்பட்டன. குறிப்பாக உதகை நகராட்சிக்கு உட்பட்ட முப்பத்தி ஆறாவது வார்டு பகுதியான அன்பு அண்ணா காலனியில் தடுப்பு சுவர்கள் இடிந்து விழுந்தும் வீடுகளில் மீது மண் சரிந்து விழுந்தும் பாதிப்புகள் ஏற்பட்டன. உடனடியாக அப்பகுதி மக்கள் நிவாரண முகாம்களில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டனர். இந்நிலையில் மழை பெய்து முடிந்து பதினைந்து நாட்களுக்கு மேலாகியும் இதுநாள் வரை அப்பகுதியில் எவ்வித பணிகளும் மேற்கொள்ளப்படாமலும் மண்கள் சரிந்து விழுந்த இடத்தில் மணல் மூட்டைகள் அடுக்கி வைப்பதற்காக எடுத்துச் சென்ற மணல் மூட்டைகள் தற்பொழுது சாலையின் ஓரத்தில் போடப்பட்டுள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இந்நிலையில் பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இரண்டு நாட்கள் நீலகிரி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று காலை முதலே உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அவ்வப்போது காற்றுடன் கூடிய சாரல் மழை பெய்து வரும் நிலையில் அன்பண்ணா காலனி மக்கள் பெரும் கலக்கம் அடைந்துள்ளனர். மீண்டும் மிக அதிக கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் அப்பகுதியில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள மாவட்ட நிர்வாகம் முன்வர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருப்பி யாரும் போக மாட்டாங்க சார். அப்படியே போனாலும் என்ன பண்ண முடியும்? அடுத்து.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.